Hi viewers, welcome back to Lucky Vaappaakadai. Lucky Vaappaakadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். முதல்ல அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் பார்க்க போகிற சின்ன வீடியோ தான். ஒரு அருமையான ஐட்டம், ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். எல்லாரும் கேட்கக்கூடிய triple X L size night wear, pure Swiss காட்டனில் ட்ரிபிள் எக்ஸல் சைஸு, நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, அறு அறுபது inch height, triple X L size, three fourth hand, customised piece, ரொம்ப rare piece, pure Swiss cotton, சான்ஸே இல்லை. விலையை சொன்ன ஆச்சரியமா இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா சொல்லியிருக்கேன். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து இருபத்தேழு இருபத்தேழு நாலு ஐம்பத்தி நாலு இன்ச்சு வரும். பாடி சைஸ் ஐம்பத்தி நாலு இன்ச்சு, ஹைட் வந்து அறுபது inch, three fourth hand, pure Swiss cotton, சாஃப்டான ஸ்விஸ் காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஜார் ப்ரைஸ் வேற, நம்ம லக்கி வாப்பா கடை ப்ரைஸ் வரும் இரநூத்தி ஐம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி. எப்பவுமே நாலுக்கு தான் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுவேன். இந்த தடவை வந்து மூணுக்கு மூணு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். எதுக்குன்னா மொத்தமாக முப்பது பீஸாக இருக்குது. ஸோ மூணு பீஸ் வேணா ஃப்ரீ ஷிப்பிங். அருமையாக இருக்கும். பிரிண்டெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட் இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு பிங்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ப்ரௌனு, மெரூன், இந்த அருமையான மெரூன், அதுக்கப்புறம் கோல்டு, சூப்பரான கோல்டு, அருமையான கோல்டு கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் விரிச்சு சூப்பராக பிரிண்ட் எல்லாம் அருமையான கேட்லாக் பிரிண்ட் மாதிரி சிங்கிள் சிங்கிள் பீஸ்மா நாலு பீஸாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுவேன். இந்த தடவை மூணு பீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், அதாவது இரநூத்தம்பது ரூபா free shipping, three four hand, ஐம்பத்தி நாலு இன்ச்சு பாடி, அறுபது இன்ச்சு ஹைட்டு, நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வெறும் இரநூத்தி ஐம்பது. வாய்ப்பே இல்லை. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பீஸ் ரொம்ப கம்மி தான் இருக்குது. மொத்தமாக ஒரு முப்பது பீஸ் தான் இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பரான பிரிண்ட், அருமையான பிரிண்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு ஒரு ப்ரௌனு, ஆமாம் கவர் கட்டிதாம்மா, அருமையான ப்ரௌனு. இது பிங்க் பாருங்க, இது சாரி இது blue, light blue, super blue. இங்கே பாருங்க, விரிச்சு காமிக்கிறது அருமை. Full foil style, full branded ஐட்டமா, எதுவுமே சாதா ஐட்டம் கொடுக்கல, எல்லாம் பக்கா பிராண்டட், ஃபாயில் ஸ்டைல் பிராண்டட். நெக்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட த்ரீ ஃபோர் ஹேண்ட், ஐம்பத்தி அஞ்சு ஹைட், அறுபது இன்ச்சு ஹைட்டு, ஐம்பத்தேழு இன்ச்சு பாடி வரும், ட்ரிபிள் எக்ஸல் சைஸு. திருப்பி திருப்பி சொல்கிறேன், சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பீஸ் கம்மி தான் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். தயவு செய்து கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். நான் எவ்வளவோ உங்களுக்காக பண்ணிக்கிறேன், நீ எனக்கு பண்ண வேண்டிய ஒரே காரியம் சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாமா. அடுத்த கலர்ஸ் பாருங்க, அருமையான ப்ளூ, ஒரு டார்க் ப்ளூ இல்லை லைட் ப்ளூ, அப்புறம் ஒரு மஸ்டர்டு, அப்புறம் வந்து ஒரு லைட் எலாச்சி க்ரீனு, அப்புறம் வந்து ஒரு ரெஸ்ட்டு, இது ஒரு நாலு கலரு. அதுக்கடுத்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ, அப்புறம் வந்து கிரே, சூப்பரான கிரே, அருமையான கிரே. அடுத்த பிரிண்ட் இது பாருங்க, அருமையான பிரிண்ட், சான்ஸே இல்லை. இதெல்லாம் ரொம்ப ரேருமா, மொத்தம் முப்பது பீஸாக இருக்குது. சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண பீஸ் கிடைக்காத மாதிரி பாருங்க. சூப்பரான பிரிண்ட். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கில் ஜிப் வரும், ஜிப் ஓகே, டூ ஃபிஃப்டிக்கு சூப்பர் பிரிண்ட்டு. அதுக்கு அடுத்து பாருங்க, அடுத்த பிரிண்ட் எல்லாம் இதெல்லாம் வந்து பியூர் பிரிண்டர்ஸ் இருக்கிற பிரிண்ட், எல்லாம் பிரிண்டட் பண்ணி பாருங்க. பிரிண்ட் பாருங்க, எல்லா பிரிண்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இது போச்சமல்லியில் இது சாரி போச்சம்பள்ளி, ஆமாம் போச்சம்பள்ளி பிரிண்ட். பாந்தினியே போச்சம்பள்ளி ஸ்டைல் தான். அருமையான போச்சம்பள்ளி. இதுவும் சேம் ப்ரைஸ் தான். சைஸ் அறுபது இன்ச் ஹைட் வருமா உங்களுக்கு? ஐம்பத்தி ஏழு inch body size, triple X L size, அறுபது இன்ச் ஹைட். ஹைட் வெயிட் அது எல்லாத்துக்கும் போதும். அருமையான ஐட்டம், சூப்பர் பீஸ். சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். ஃபைனலாக பார்க்க போகிற பீஸ் இது. லாஸ்ட் ஃபைனல் பீஸ் இது. லாஸ்ட் ஒன் வீனுக்கு ஒரே பீஸ் தான் இருக்குது. வேணும் ஆர்டர் சீக்கிரம் பிளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சூப்பர் தான். அருமையான வீனக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட வேண்டாம். ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கம் முடிஞ்சா கமெண்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒரு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.